Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஆடி அப்பம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி ஒன்றாந்தேதி நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்பத்தை செஞ்சு பாருங்கள். இந்த அப்பம் செய்கிறதுக்கு செலவும் கம்மி, நேரமும் கம்மி, வேலையும் கம்மி. அப்புறம் என்னங்க, உடனே ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen அடியும் புடியுமா போகக்கூடிய ஆடி அப்பம் தான் செய்ய போகிறோம். அந்த ஆடி அப்பம் செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை கப் தண்ணி, கிட்டத்தட்ட நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சு தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு கப்பு வெல்லம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு வெல்லம், இது இரநூறு இரநூறு கிராம் இருக்கும். அந்த வெல்லத்தை இந்த மாதிரி கொஞ்சம் தட்டிட்டு உள்ளே சேர்த்து நம்ம கரைச்சி தான் எடுக்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லை. வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும், கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு இது பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த வெள்ளை தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு தனியாக நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அப்பத்துக்கு மாவு அரைக்க போகிறோம். அதுக்கு பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து ரவை, நம்ம எப்பயும் போல் பாக்கெட் ரவை, சாதாரண ரவை தான். ஏற்கனவே இது ரோஸ்டடில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதையே வாங்கிட்டு அதை நம்ம இதே தனியாக வறுக்க தேவையில்லை. இது வந்து ஒரு நூற்றம்பது கிராமு, மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பு. இந்த ரவையை வந்து இந்த பெரிய மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அடுத்த பொருளெல்லாம் சேர்க்க வேண்டியிருக்கு, அதுக்காக. இப்போ நம்ம ரவை சேர்த்த பிறகு இதை நல்லா பல்ஸ் மூடில் வச்சு நல்லா சுற்றி நல்லா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ரவை வந்து நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது அப்படியே இருக்கட்டும். இதோட மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு கோதுமை மாவு, எப்பயும் போல் நம்ம பாக்கெட்டில் வாங்கினா கோதுமை மாவு, நீங்கள் வீட்டில் வச்சுருந்தா கூட அதையே கூட சேர்த்துக்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, கிட்டத்தட்ட இது ஒரு நமக்கு ஒரு நூறு கிராம் இருக்கும். அதையும் உள்ளே சேர்த்துருவோம். இதுக்கடுத்து இப்போ நமக்கு ஜாரில் வந்து ரவையும் கோதுமாவும் ரெடியாக இருக்குது. ஏற்கனவே பாகு நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் வடிகட்டி. இதை வந்து நம்ம இந்த மாவில் சேர்க்க போகிறோம். மாவுலன்னா முழுமையாக சேர்க்க வேண்டாம், அதாவது ஒரு பேஸ்ட் பதம் வர்ற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டை அரைக்கிற அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மிச்சத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் இன்னும் கெட்டியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சம் லூஸாக ஆடி வரணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போயும் கலந்துட்டு இப்போ நம்ம வந்து இதில் நைஸாக ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவில் தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள், இது வந்து சும்மா கலருக்காக தான் மஞ்சள் தூள் ஒரு மூணு பிஞ்ச் அளவு போட்டிருக்கோம். இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை தவிர்த்துக்கலாம். நெய் ஒரே ஒரு டீஸ்பூனு நெய். இப்போ நம்ம மீதம் இருக்கிற பாகையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ரெண்டு மூணு சுற்று விட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பக்கம் வந்து இந்த மாதிரி நல்லா லிக்யூடாக இருக்கணும், இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம்.
எல்லாத்தையுமே தனியாக பவுலில் மாற்றிடுங்க. இப்போ நம்ம ஜாரில் இருக்க எல்லாத்தையுமே நல்லா வலிச்சிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம பவுலில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவு கலந்தாச்சு. கலந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு, அதாவது நம்ம சுடுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மாவை ரெடி பண்ண உடனே நீங்கள் உடனே ஊற்றி எடுத்துடலாம். நம்ம அப்பமாக ஊற்றி எடுத்துடலாம். வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம்னா கொஞ்சம் சவ்வு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் நம்ம கலந்து மாவை முடித்த உடனே நம்ம சோடா உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெயை ரெடியாக சுட வச்சு வச்சுருக்கணும். அப்போ ஊற்றி நம்ம எடுக்கலாம். அது எப்படி ஊற்றி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஆடி அப்பம் சுட போகிறோம். அதுக்கு எண்ணெய் வந்து எப்பயுமே கொஞ்சம் புது எண்ணெயாக ஊற்றிக்கணும் இனிப்பு சுடும்போது. இப்போ எண்ணெய் வந்து நம்ம முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியெல்லாம் இருக்கக்கூடாது, மீடியமான சூடு தான் இருக்கணும். அடுப்பும் அதேமாதிரி மீடியமாக தான் இருக்கணும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடு சரியாக இருக்குது. நம்ம அப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அப்ப மாவு கலந்து வச்சுருக்கோம். அந்த கரண்டியில் எடுத்துகிட்டு வடியாத அளவுக்கு அந்த அடிப்பகுதியை நல்லா லேசாக வலிச்சு விட்ருங்க. பாத்திரத்துலேயும் வலிச்சு விட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே ஒரே ஸ்பீடில் ஊற்றி அப்படியே நிப்பாட்டிடுங்க. அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். அப்படியே கொண்டு வந்து மெதுவாக தனித்தனியாக அலக்கலக்காக ஊற்றிடலாம். அதாவது எத்தனை பிடிக்குதோ அத்தனை ஊற்றிக்கலாம் நம்ம. அவ்வளோதான். நம்ம ஊற்றின உடனே அந்த ஊற்றி ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்டே நமக்கு அது மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சின்ன குச்சி அந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சுட்டு நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு நல்லா அந்த பக்கம் உப்பி வரும். அதே போல் இது எல்லாத்தையுமே அடிப்பக்கம் வெந்த உடனே புரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி உப்பி வந்த உடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு ஒன்று போல் நல்லா குண்டாக வெந்து வரும். ஊற்றி ஒரு பத்து இருபது செகண்டில் புரட்டி விட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தான் நமக்கு இது ரெடியாக டைம் எடுக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே நல்லா அந்த கார்னர் பூரா நல்லா ப்ரௌனாக வரும். வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஆடி அப்பம். அப்பம்னாலே கொஞ்சம் அந்த சைடில் பூரா ரஃப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம போட்டிருக்க மெத்தடில் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். ம் அருமையாக இருக்கும். அப்போ அப்படியே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அப்பத்தை நீங்கள் போட்டீங்கன்னா, ஆடி மாதம் போட்டீங்கன்னா அடியும் முடியுமா போயிடும். அந்த அளவுக்கு சுவையாகவும் நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு அப்பம் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துருவீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.